அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் பொறியாளர் அரவிந்தன். இன்றைய காலகட்டத்தில் வீடு கட்டணுங்கிறது வந்து எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆசை, கனவு, ஏன் வாழ்நாள் லட்சியம்னு கூட சொல்லலாம். தான் வாழ்நாளில் ஒரு தடவையாவது வீடு கட்டிட மாட்டோமாங்கிற ஏக்கம், கவலை, ஆசை, லட்சியம் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்குமே கண்டிப்பாக நிச்சயமாக இருக்குது. இப்போ நம்ம வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டோம், என்ன பண்ணுவோம்? பக்கத்தில் இருக்க ஒரு இன்ஜினியர்கிட்டையோ பக்கத்தில் இருக்க ஒரு வீட்டுக்கு கொத்தனார்கள்ட்டையோ கொடுத்து அவங்க சொல்கிறத கேட்டுட்டு நம்ம வீடு கட்டுவோம். இப்போ இந்த சோசியல் மீடியா வளர்ந்து வர்ற காலகட்டத்தில் நம்ம ஒரு வீடு கட்டணும்னா நமக்கு என்னென்ன தேவை, நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி, நமக்கு என்னென்ன தெரியணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு லேண்டு, எந்த இடத்துல நம்ம வீடு கட்ட போகணுங்கிறத முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த லேண்டோட அளவு நமக்கு தெரியணும். அது எவ்வளோ சதுரடியில் இருக்குதுன்னு தெரியணும். ஏன்னா நம்ம இடத்தோட சதுரடி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வீடு எவ்வளோ சதுரடியில் கட்டலாம் அப்படிங்கிற தெளிவு நமக்கு கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் வந்து நம்ம இடத்துல மேலே எதுவும் இபி லைனு, அந்த இபி லைன் எதுவும் போகுதான்னு செக் பண்ணி பார்க்கணும். அப்படி ஒரு வேளை இபி லைன் போணுச்சு அப்படின்னா நீங்கள் இபியில் வந்து எழுதி கொடுக்கணும். ஏன்னா இபி வந்து ரெண்டு மாதமாவது ஆக்கிடுவாங்க. நம்ம வேறு இடத்துல போஸ்ட் ஊண்டி அந்த லைனை மாற்றி கொடுக்குறது குறைஞ்சது ரெண்டு மணி நேரம், ரெண்டு மாதமாவது ஆக்கிடுவாங்க. அதனால் நம்ம இபி லைனு நம்ம நிலத்துல, நம்ம வீடு கட்ட போகிற நிலத்துல மேலே இபி லைன் போயிருந்துச்சுன்னா அதை முன்னாடி நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கான ஸ்டெப் எடுக்கணும். இதுவே டவுனில் வந்து இபி லைன் வந்து கீழே போகும், அண்டர் கிரவுண்டில் போகும். அந்த மாதிரி போகுதா, இல்லை அது இல்லாமல் வாட்டர் லைன் எதுவும் கீழே, பைப் லைன் எதுவும் கீழே போகுதாங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம ஃபவுண்டேஷன் போடும்போது, ஃபவுண்டேஷனுக்கு பில்லர் குழி எடுக்கும்போது எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம அது ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து முக்கியமானது எலக்ட்ரிசிட்டி. கரண்ட் இல்லாமல் நம்ம எந்த வேலையுமே பார்க்க முடியாது. நமக்கு கரண்ட் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நம்ம டெம்பரரி கனெக்ஷனுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். டெம்பரரி கனெக்ஷன் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு முனிசிபாலிட்டிலேயோ இல்லை பஞ்சாயத்துலேயோ நீங்கள் எது கட்டையிலோ ஒரு ரசீது போட்டு, ஒரு டெம்பரரி ஷெட்டு போட்டு அதுக்கு ஒரு ரசீது வாங்கி நம்ம இபி அப்ளை பண்ணோம்னா டெம்பரரி கனெக்ஷனை அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பில்டிங் அப்ரூவல் வாங்கும்போது அதை கொடுத்து அதை நீங்கள் ரெசிடென்ஷியலாக மாற்றிக்கலாம். ஆனால் நீங்கள் ரெசிடென்ஷியல் கரண்ட்டுக்கும் டெம்பரரி கன கரண்ட்டுக்கும் டெம்பரரி கரண்ட் வந்து cost is high compare to residential current. அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு டெம்பரரி கனெக்ஷன்லேருந்து ரெசிடென்ஷியல் கரண்ட்டுக்கு மாற்ற முடியுமோ நீங்கள் அந்தளவுக்கு மாற்றுறது ரொம்ப நல்லது. ஆனால் ரெசிடென்ஷியல் கரண்ட்டுக்கு மாற்றணும்னா நீங்கள் அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் உங்களோட ரசி ரசீது கொடுப்பாங்க. அது என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்து மிக முக்கியமானது என்னென்னா நம்ம யாரை வச்சு வேலை பார்க்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். கொத்தனார் வச்சு வேலை பார்க்க போகிறோமா, இல்லை எதுவும் இன்ஜினியர் வச்சு வேலை பார்க்க போகிறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கொத்தனார் வச்சு வேலை பார்த்தாலும் சரி, இன்ஜினியரை வச்சு வேலை பார்த்தாலும் சரி, எந்த மோடில் வேலை பார்க்க போகிறோம் முக்கியம். டோட்டல் காங்கிரீட்டாக கொடுக்க போகிறோமா, இல்லை நம்ம ஜாமான் வாங்கி கொடுத்து லேபராக கொடுக்க போகிறோங்கிறத நீங்கள் முதல்ல டிசைட் பண்ணிக்கணும். லேபர் கான்ட்ராக்ட்னா எவ்வளோ ரேட்டு வரும், டோட்டல் கான்ட்ராக்ட்னா எவ்வளோ ரேட்டு வருங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம் ரொம்ப முக்கியமானது வந்து பிளானு.
இந்த பிளான் வந்து நம்ம வீட்டில் இருக்க எல்லாரையும் டிஸ்கஸ் பண்ணி எல்லாரோட அவங்களோட விருப்பத்துக்கு கேட்டு நம்ம பிளான் பண்ணுறது நல்லது. ஃபஸ்ட்டு நம்ம இடத்தோட ஸ்கொயர் ஃபீட் ஆரம்பத்தில் நம்ம தெரிஞ்சிருப்போம். அந்த ஆரம்பத்தில் இடத்தோட ஸ்கொயர் ஃபீட் தெரிஞ்சு நம்ம வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இருக்குங்கிறது ஃபஸ்ட்டு மெயின் ஒன். வீ இடத்தோட ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், ஒரு இடம் வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம முன்னாடி பின்னாடி செட் பேக்லாம் விட்டு ஒரு எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி நூறு அந்த மாதிரி நம்ம கட்டலாம். அப்போ நம்ம பில்டிங்கோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம நம்ம தெளிவு இருக்கணும். ஏன்னா பில்டிங்கோட ஸ்கொயர் ஃபீட் தெளிவு இருந்தால் மட்டும்தான் நம்ம ரூமோட சைஸு, ரூமோட டைமென்ஷனு இதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ண முடியும். அடுத்து நமக்கு நமக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவைன்னா பெட்ரூம் எத்தனை பெட்ரூம் வேணும், ரெண்டு பெட்ரூம் வேணுமா, இல்லை மூணு பெட்ரூம் வேணுமா, இல்லை சிங்கிள் பெட்ரூமே போதுமா, ஹால் என்ன சைஸில் வேணும், பெட்ரூம் என்ன சைஸில் வேணும், மூணு பெட்ரூமுக்குமே அட்டாச் டாய்லெட் வேணுமா, பால்கனி என்ன சைஸில் போட போகிறோம், போர்ட்டிகோ என்ன சைஸில் போட போகிறோம், கார் பார்க்கிங் என்ன சைஸில் போட போகிறோம், நமக்கு கிச்சனுக்கு வந்து அட்டா டைனிங் வந்து கிச்சனோட அட்டாச்சாக வச்சுக்கலாமா, இல்லை கொஞ்சம் கிச்சன் சைஸை வந்து கொஞ்சம் பெருசாக போட்டு கிச்சனோட அட்டாச்சாக நம்ம டைனிங் வச்சுக்கலாமா, இல்லை டைனிங்குக்குன்னு தனி செப்பரேட்டாக ஒரு ரூம் கொடுத்துக்கலாமா அப்படிங்கிற தெளிவு நம்ம இருக்கணும். அது எல்லாமே நீங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை வச்சு டிஸ்கஸ் பண்ணிக்கணும். பூஜை ரூம் பூஜை ரூம் வந்து இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே பல மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்துலலாம் பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா பூஜைக்குன்னு தனி ரூம் இருக்கும். இப்போ இப்போ வந்து என்னென்னா ஒரு பூஜை ரூம் சைஸை சின்னதாக்கி ஒரு நாலுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு அந்த மாதிரி சைஸில் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கபோர்டாகவே அடிக்கிறாங்க. ரெடிமேட் பூஜை ரூம்ஸ்லாம் நிறையாவே இருக்குது. அது என்னங்கிறத நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு அந்த தெளிவு இருந்துக்கணும். மாடிப்படி வந்து உள்ளே வச்சுக்கலாமா, வெளியில் வச்சுக்கலாமா, இல்லை இன்கேஸ் மாடிப்படி நீங்கள் உள்ளே வைக்கிறீங்க அப்படின்னா வெளியிலேருந்து டேரெக்டாக டெரஸுக்கு போகிறதுக்கு எதுவும் அசஸ் கொடுக்குறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்போ நம்ம செப்டி டேங்க் எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணணும், செப்டி டேங்க் உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் செப்டி டேங்கு டிசைட் பண்ண முடியும். நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஒரு பிளான் போடும் பொழுது ஒரு இன்ஜினியர்ட்டையோ மேசன்ட்டையோ நீங்கள் சொல்லும் பொழுது இந்த விஷயம்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் அவங்க பிளான் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த திசையில் வீடு கட்ட போகிறீங்க, எந்த டைரக்ஷன், வடக்கு பார்த்த வீடா, தெற்கு பார்த்த வீடா, இல்லை கிழக்கு மேற்கு, இந்த எந்த திசையில் வீடு கட்ட போகிறீங்க, இந்த இதெல்லாம் முக்கியமாகவே ஒரு வீட்டுக்கு எந்த திசையில் வீடு கட்ட போகிறோம்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வாஸ்துப்படி பிளான் போட முடியும். அப்போ நமக்கு எந்தெந்த விஷயம் இந்த இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு dimension, room dimension, bedroom attach toilet, உள்ள உள்ள இருக்க அட்டாச் டாய்லெட் வச்சுட்டிங்கன்னா வெளியில் ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு டாய்லெட் வச்சே ஆகணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அவங்கள்ட்ட நீங்கள் இன்ஜினியர்ட்டையோ ஒரு மேசன்ட்டையோ சொல்லும்போது நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அவங்கள்ட்ட உங்களுக்கான தேவைகளை சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் வந்து பட்ஜெட். நம்ம எவ்வளோ பட்ஜெட்டில் வீடு கட்ட போகிறோங்கிற தெளிவு நம்ம இருக்கணும். எத்தனை லட்ச ரூபாயில் நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அதை நம்ம ஏற்பாடு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு இருபது லட்ச ரூபாயில் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குங்கிறது தெளிவு உங்களுக்கு ஃபஸ்ட்டு வேணும். உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது, எவ்வளோ செலவாகும், மீதி பேலன்ஸ் பணத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், லோன் ரெடி பண்ணலாமா, இல்லை வேறு எதுவும் நம்ம அதர் சோர்ஸ் மூலமாக ரெடி பண்ணலாமாங்கிற தெளிவு அது உங்களுக்கு மட்டுமே தான் தெரியும். இந்த ஒரு பட்ஜெட் போட்டு பண்ணால் மட்டுமே தான் நம்ம வீடு எவ்வளோ நம்ம குறிப்பிட்ட கால நம்ம எவ்வளோ கால நிர்ணயத்துக்குள்ளே வீடு முடிக்கணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோ காலகட்டத்தில் நம்ம வீடு முடிக்கிறதுக்கு முடியும்.
இந்த இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா லோன்ஸ் நிறையா ஃபைனான்ஸ், ப்ரைவேட் ஃபைனான்ஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கும், எல்லாருமே ஹவுசிங் லோன் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரம் நீங்கள் கொடுக்குற ஒரு நீங்கள் குறிப்பிட்ட நாளில் இந்த வீட்டை முடிச்சு நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெளிவாக இருந்துச்சு தெளிவாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வீடு கட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.